ஈராக்கில் உள்ள மக்கள் நபித்தோழர்களான சையிதுனா ஹுதைஃபா அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜாபிர் பின் அப்துல்லா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் உடல்களை, மையதுகளை அவர்களின் கபர்களிலிருந்து மாற்றி அடக்கம் செய்தனர். அவர்களின் கபர்களுக்குள் அவர்கள் கண்டதை உங்களால் நம்ப முடியாது. அவர்கள் ஒரு பெரிய அற்புதத்தைக் கண்டார்கள். சுபஹானல்லாஹ். ஆனால் நாம் தொடங்குவதற்கு முன் எங்கள் பார்வையாளர்களை படைப்புகளில் சிறந்தவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லுங்கள். ஈராக்கின் பக்தாத்தில் ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. ஒருவேளை பல முஸ்லிம்களுக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். இரண்டு சஹாபிகளான ஹுதைஃபா அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜாபிர் பின் அப்துல்லா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் உடல்கள் மற்றொரு சிறந்த சஹாபியான சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் கபருக்கு அருகில் மாற்றப்பட்ட சம்பவமாகும் இது. அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. இது எப்படி நடந்தது? ஏன் அவர்களின் உடல்கள் அங்கிருந்து மாற்றப்பட்டன? என்ன நடந்ததென்றால், ஈராக்கில் அமைந்துள்ள டைரீரிஸ் நதியின் நீர்மட்டம் உயர்ந்து ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு சஹாபிகளின் கபர்களுக்கு மேலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் ஈராக்கின் மன்னர் ஒருவர் தனது கனவில் சையதுனா ஹுதைஃபா அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதைக் கண்டதாக கூறப்படுகிறது. அவர் நீரில் மூழ்குவது குறித்து புகார் கூறியதாகவும் தனது கபுரையும் தனது தோழரான ஜாபிர் பின் அப்துல்லா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் கபுரையும் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றுமாறு கோரியதாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் அவர்களின் கபுர்கள் டைரீரிஸ் நதிக்கு அருகிலிருந்தன. நீரில் மூழ்கிப் போகும் அபாயம் இருந்தது. மன்னர் கனவிலிருந்து விழித்ததும் உடனடியாக அவர்களின் கபர்களை பார்வையிடச் சென்றார். நதியின் நீர் இரண்டு கபர்களின் கரைகளையும் உண்மையில் சேதப்படுத்துவதையும் அவை நதியில் அடித்துச் செல்லப்பட வாய்ப்புள்ளது என்பதையும் அவர் கண்டறிந்தார். பின்னர் ஹுதைஃபா இப்னுல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜாபிர் இப்னு அப்துல்லா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய சஹாபிகளின் உடல்களை சையுதுனா சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் கபருக்கு அருகில் மாற்றுமாறு மன்னர் உத்தரவிட்டார். இப்போது அந்த இரண்டு சஹாபிகளின் மேலான உடல்களை அவர்களின் இடத்திலிருந்து மாற்ற வந்தபோது நடந்த அற்புதத்திற்கு வருவோம். ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்குப் பிறகு இரண்டு சஹாபிகளின் உடல்களும் எப்படி காணப்பட்டன என்பதும் திருக்குரானின் உண்மையை உறுதிப்படுத்தும் ஒரு அற்புதம். சஹாபிகளின் உடல்களை மாற்றும்போது நடந்த அற்புதத்தை ஈராக்கின் முஃப்தி விவரித்தார். கபர்கள் திறக்கப்பட்ட போது காஜி மன்னரே வந்திருந்தார். ஈராக்கின் முஃப்தியான நானும் உடனிருந்தேன். இரண்டு மேலான கபர்கள் திறக்கப்படுவதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருந்தோம். நாங்கள் இரண்டு கபர்களையும் திறந்தபோது சஹாபிகளான ஹுதைஃபா இப்னுல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜாபிர் பின் அப்துல்லா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் உடல்கள் அப்போதும் அப்படியே கிடந்தன, சில கணங்களுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்டது போல.
அவர்களின் உடல்கள் மாறவில்லை, அழுகவில்லை. மாறாக அவர்களின் உடலில் இரத்தம் அப்போதும் புதியதாக இருந்தது. ஒரு உடலில் கையில் ஒரு காயம் இருந்தது. அது ஒரு துணியால் மூடப்பட்டிருந்தது. அதில் இரத்தம் அப்போதும் ஒட்டியிருந்தது. இரண்டு உடல்களிலிருந்தும் நறுமணமான ஒரு வாசனை வீசியது. நாங்கள் எங்கள் வாழ்வில் ஒருபோதும் அத்தகைய நறுமணத்தை அனுபவித்ததில்லை. இது ஷஹீதுகளை குறித்து பிரியப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைகளை உறுதிப்படுத்துகிறது. பூமி அவர்களின் உடல்களை உண்ணாது.
இரண்டு சஹாபிகளின் உடல்களும் கபரிலிருந்து எடுக்கப்பட்ட பிறகு பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்துடன் மாற்றப்பட்டன. மாபெரும் மக்கள் கூட்டத்தின் முன்னிலையில் இராணுவ மரியாதையுடன் அவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பக்தாதிற்கு தென்கிழக்கில் உள்ள அல் மதாரின் நகரில் சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரில் உள்ள பள்ளிவாசலில் அவருடைய கபருக்கு அருகில் அந்த இரண்டு மேலான உடல்களும் அடக்கம் செய்யப்பட்டன. இந்த சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டில் நடந்தது. உடலை மாற்றும் நிகழ்வில் பங்கேற்றவர்கள் இதை விவரித்துள்ளனர். ஈராக்கின் அல் மதாரின் மக்கள் இன்றும் இதை பற்றி பேசுகிறார்கள். அல்லாவே, நீ எவ்வளவு பெரியவன்! என் இறைவா, உனக்கே புகழ். ஷஹீதுகளுக்கு நீ என்ன கண்ணியத்தையும் கொடையையும் வழங்கியிருக்கிறாய். யார் இந்த ஹுதைஃபா அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு? ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூத்த சஹாபிகளில் ஒருவராக அறியப்படுகிறார். நயவஞ்சகர்களைப் பற்றியும் அவர்களின் பெயர்களைப் பற்றியும் அறிந்திருப்பதன் மூலம் இந்த சஹாபி வேறுபட்டு நின்றார். இதன் காரணமாக நயவஞ்சகர்களின் பெயர்கள் குறித்த நபிகளாரின் ரகசியத்தை காப்பவர் என்று அவர் அழைக்கப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிலிருந்த எல்லா நயவஞ்சகர்களின் பெயர்களையும் அவரிடம் ரகசியமாக ஒப்படைத்திருந்தார்கள். அந்த ரகசியத்தை அவர் வேறு யாரிடமும் வெளியிடவில்லை. கலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த ஒரு முஸ்லிமுக்காக ஜனாசா தொழுகை நடத்த விரும்பும்போது அவர் ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்பார், தொழுகைக்கு வந்திருப்பவர்களில் நயவஞ்சகர் யாராவது இருக்கிறார்களா? ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி ஆறாம் ஆண்டு உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஷஹாதத்திற்கு நாற்பது இரவுகளுக்குப் பிறகு அல் மதாரினில் வஃபாத்தானார்கள், அதாவது காலமானார்கள். யார் இந்த ஜாபிர் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு? ஜாபிர் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பனு சலமா கோத்திரத்தை சேர்ந்தவர். ஆரம்பகாலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஒருவராக இருந்தார். அன்சாரிகளில் ஒரு குழுவுடன் அகபாவில் நபிகளாரை சந்தித்த போது அகபா உடன்படிக்கைக்கு சாட்சியாக இருந்த ஆறு பேரில் ஒருவராக அவர் இருந்தார். ஜாபிர் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாதிசியா போரில் ஷஹீதானார், அதாவது உயிர் தியாகமானார். சவுதி அரேபியாவில் உள்ள அறிஞர்கள் இந்த கபருக்குள் கேமராக்களை பொருத்தினார்கள். அதற்குள் அவர்கள் கண்டதை உங்களால் நம்ப முடியாது.
அவர்கள் ஒரு பெரிய அற்புதத்தை கண்டனர். சுப்ஹானல்லாஹ்! கபர் மறுமையின் முதல் படியாக கருதப்படுகிறது. அது ஒன்று சொர்க்க பூங்காக்களில் ஒரு பூங்காவாக இருக்கும், அல்லது நரகக் குழிகளில் ஒரு குழியாக இருக்கும். அல்லாஹ் நம்மை காப்பானாக. ஒவ்வொரு மனிதனும் அவர்களின் வாழ்க்கை எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும் சரி, குறுகதாக இருந்தாலும் சரி, மரணத்தை சுவைத்து இறுதியில் மரணித்து கபரில் நுழைந்து உலகில் செய்த செயல்களுக்கு ஏற்ப விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அவர்களின் செயல்கள் நீதியானதாக இருந்தால் அவர்களின் கபரு சொர்க்கவாசஸ்தலங்களில் ஒன்றாக மாறுகிறது. அவர்கள் பெரும் வெகுமதியின் இடத்தை அவர்கள் கபரிலிருந்தே காண்கிறார்கள். இனி மாறாக இருந்தால் அவர்கள் நரகத்தில் தங்கள் இடத்தை காண்கிறார்கள். அவர்களுக்கு என்ன ஒரு துர்பாக்கியம்! யமன் சம்பவம். முஸ்லிம்கள் பேசும் கபர் வேதனையை கண்காணிக்கவும், கபருக்குள் இறந்தவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை காணவும் ஒரு முஸ்லிமின் கபருக்குள் கேமராக்களை பொருத்திய அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கு உண்மையில் நடந்த ஒரு உண்மையான மற்றும் விசித்திரமான கதையும் உள்ளது. இந்த விஞ்ஞானிகள் யமனின் சனா நகரில் இருந்தனர். கபர் வேதனை உண்மையில் இருக்கிறதா என்று அவர்கள் சோதிக்க முடிவு செய்தனர். ஆனால் அதன் பிறகு இந்த விஞ்ஞானிகளுக்கு நடந்தது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. என்ன நடந்தது என்பதை இப்போது நாம் ஒன்றாக காண்போம். இறந்தவருக்காக மக்கள் ஜனாசா தொழுகை நடத்திய பிறகு அவர்கள் அவரை கபருக்கு கொண்டு சென்று அடக்கம் செய்தனர். மக்கள் சென்ற பிறகு விஞ்ஞானிகள் கபரை தோண்டி கேமராக்களை பொருத்தினர். பின்னர் கபரை பழையது போல் மூடி கேமராக்களை இறந்தவர்கள் அருகே மண்ணுக்கு அடியில் வைத்தனர்.
ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், அடுத்த நாள் அவர்கள் கேமராக்களை பார்க்கவும் அவை என்ன பதிவு செய்துள்ளன என்பதை காணவும் வந்தபோது கேமராக்கள் முற்றிலும் எரிந்து கருகியிருப்பதை கண்டனர். அவற்றிலிருந்து மிகவும் நறுமணமுள்ள ஒரு வாசனை வந்தது. என்ன நடந்தது என்று விஞ்ஞானிகள் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். கபருஸ்தானில் யாராவது தங்களை பார்த்து விடுவார்களோ அல்லது அதிகாரிகளுக்கு தெரிவித்து விடுவார்களோ என்று அவர்கள் பயந்தனர். எனவே அவர்கள் உடனடியாக யமனை விட்டு வெளியேற முடிவு செய்தனர். அவர்களின் உடல்கள் நடுங்கின, பயங்கரமாக அதிர்ந்தன. அவர்கள் கேமராக்களை அங்கேயே விட்டுவிடவிருந்தனர். ஆனால் அவர்களில் ஒருவர் அவற்றை எடுக்க வற்புறுத்தினார். தாங்கள் செய்த செயலுக்காக அல்லாஹுவின் தண்டனையை எண்ணி அவர்கள் இறந்து விடுவது போல் உணர்ந்தனர். இந்த விஞ்ஞானிகள் உடனடியாக தங்கள் நாட்டிற்கு திரும்பினர். சம்பவத்திற்கு இரண்டு நாட்களுக்குப் பிறகு அமெரிக்காவை அடைந்ததும் அவர்கள் பகிரங்கமாக இஸ்லாத்தை தழுவ முடிவு செய்தனர். யமன் அதிகாரிகளோ விஷயத்தில் குழப்பமடைந்தனர். ஏன் விஞ்ஞானிகள் எந்த காரணமும் இன்றி அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே அறிவிக்காமலும் யமனை விட்டு வெளியேறினர் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாம் மதத்தில் நுழைந்துவிட்டதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இப்போது அந்த விஞ்ஞானிகளில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள
அல்நூர் மஸ்ஜிதின் இமாமாக இருக்கிறார். ஆகவே ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றுபவனான அல்லாஹுவுக்கு புகழ். அவர்களை சத்தியத்தின் பாதைக்கு வழிநடத்தியவனுக்கு புகழ். நிச்சயமாக நீங்கள் விரும்புபவர்களை நீங்கள் நேர்வழியில் செலுத்த முடியாது. மாறாக அல்லாஹுதான் நாடுபவர்களை நேர்வழியில் செலுத்துகிறான். அவன் நேர்வழி பெற்றவர்களைப் பற்றி நன்கு அறிந்தவன். சவுதி அரேபியாவின் சம்பவம். சவுதி அரேபியாவிலும் கபருக்குள் கேமராக்களை பொருத்த மற்றொரு முயற்சி நடந்தது. சவுதி அறிஞர்கள் இம்முறை கேமராக்களை பொருத்தியது உடற் வீங்கி அழுகத் தொடங்க எவ்வளவு நேரமாகும் என்பதை தீர்மானிக்கத்தான். அப்போது அவர்கள் என்ன கண்டறிந்தார்கள்? மரணத்திற்கு பின் சில மணி நேரங்களுக்குள் இறந்தவரின் வயிறும் உடலும் ஏன் வீங்குகிறது? கபருக்குள் கேமராக்களை பொருத்திய போது சவுதி விஞ்ஞானிகள் என்ன கண்டறிந்தார்கள்? ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை நமக்கு அறிவித்திருந்தார்கள். மருத்துவத்துறையில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் காரணமாக மரணத்திற்கு பின் உடல் கடந்து செல்லும் கட்டங்களை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகளால் முடிந்துள்ளது. இந்த கட்டங்களில் ஒன்றுதான் வயிறு வீங்குவது. மரணத்திற்கு பின் இரண்டு முதல் ஏழு நாட்களுக்குள் இது நிகழ்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல் ஒரு வாரம் வரை கடந்தால் அழுகும் செயல்முறை தொடங்குகிறது. மனித உடலில் உள்ள வாயுக்களும் பூஞ்சைகளும் காரணமாக முதலில் வயிறு வீங்குகிறது. அதிலிருந்து புழுக்கள் வெளிவரத் தொடங்குகின்றன. இந்த புழுக்கள் பின்னர் உடலின் உறுப்புகளை முழுமையாக உண்கின்றன. சர்வவல்லமையுள்ள அல்லாஹ் அவர்களை இந்த பணியில் அமர்த்தியிருப்பதால் உடல் மறைந்து உப்புகளாகவும் திரவங்களாகவும் மாறுகிறது. முதுகெலும்பின் கீழ் முனையில் அமைந்துள்ள ஒரு பாகம் தவிர உடலின் எதுவும் எஞ்சுவதில்லை. அதிலிருந்துதான் அல்லாஹுவின் கட்டளையால் இறுதி நாளில் படைப்புகள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. அதுதான் அஜப் அத்-தனப், வால் எலும்பின் கடைசி பகுதி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகனின் உடலை அஜப் அத்-தனப் என்ற எலும்பை தவிர மற்ற அனைத்தையும் பூமி தின்றுவிடும். அதிலிருந்தே அவன் படைக்கப்பட்டான், அதிலிருந்தே அவன் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவான். எனவே சர்வ வல்லமையுள்ள அல்லாஹுவுக்கு புகழ். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையே கூறினார்கள். அல்லாஹுவே மிக அறிந்தவன். படைப்புகளிலும் தூதர்களிலும் சிறந்தவரான நபிகள் நாயகம் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. எல்லா புகழும் உலக ரட்சகனான அல்லாஹுவுக்கே.